JKN Tamil நண்பர்களுக்கு வணக்கம். கொடைக்கானல் கீழ்மலை பகுதியில் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்துள்ளது. மொத்தம் 8 ஏக்கர் வந்துள்ளது. பஸ் செல்லும் சாலைக்கு மேலே அமைந்துள்ளது. ஃப்ரண்டேஜ் 1000 அடி வரை உள்ளது. மிக மிக குறைந்த விலையில் வந்துள்ளது. இந்த நிலத்தில் காஃபி, அவகோடா, மிளகு போன்றவற்றை பயிர் இடப்பட்டுள்ளது. காட்டேஜ் வீடு அமைக்க மிக சிறந்த இடமாக உள்ளது. ரோஸ்வுட் மரங்கள் நிறைந்து உள்ளது. நம்ம கொடைக்கானலில் வர்ற இடங்கள் சம்மந்தமான வீடியோக்கள் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மொத்தம் 8 ஏக்கர், மிக குறைந்த விலை. ஒரு ஏக்கரின் விலை 18 லட்ச ரூபாய் மட்டுமே. நன்றி, வணக்கம்.